இப்போ பார்த்தோன்னா நம்ம மாமி என்ன பண்ணுறாங்கன்னா விஜய்கிட்ட பேசுகிறாங்க. உன்னுடைய ரூமில் வந்து ஃபேன் ஓடிட்டே இருக்கணுமே மாமி, அதை தயவுசெய்து அமர்த்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் பக்கத்து வீட்டில் எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி, ஓஹோ அந்த வீடா, அந்த வீட்டில் ஒரு குட் நியூஸ் சொன்னாங்க. என்ன மாமி சொன்னாங்க? அந்த வீட்டில் யாரோ கன்சீவாக இருக்காங்களோ. ஓஹோ, அப்போ காவேரி நம்மளை கோயிலுக்கு வர சொன்னது, சர்ப்ரைஸ் பண்ணது, கட்டி பிடிச்சிக்கிறேன் சொன்னது எல்லாமே இதுக்காக தான் இருக்குமோ. ஓ நான் அப்பனா ஆயிட்டேன், நான் அப்பா ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே பயங்கரமாக குதிக்கிறாரு. நம்ம காவேரி சொல்லணும் விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடியே இவரே கெஸ்ஸில் கண்டுபிடிக்கிறாரு. நம்ம விஜய் கெஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்குது. விஜய் வந்து காவேரிகிட்ட போய், ஏய் நீ கன்சீவாக இருக்கிறதானே மறைச்ச, அதை தானே என்கிட்ட சொல்லணும்னு நினச்ச அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு யார் சொன்னாங்க? எனக்கு என்ன தெரியாதா? அந்த மாமி சொன்னாங்க. இந்த மாமிக்கு எப்படி தெரியும் அப்படின்றப்ப எல்லாமே கெஸ்ஸில் சொல்லி கடைசியில் எல்லா உண்மையும் வெளியே வருது. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஹாப்பியாக ஆறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.